தாலி கட்டி வந்தவளை தலைக்கு மேல தூக்கி வச்சு தாங்குவானி தங்கமான.
ஷப்பாடி அப்பா, காலையிலேருந்து அதை கழுவி இதை கழுவி அதை தொடச்சி இதை தொடச்சி தொடச்சதை திரும்பி ஈரத்துணி போட்டு தொடச்சி ஈரத்துணி போட்டு தொடஞ்சதை திரும்ப காஞ்ச துணி போட்டு தொடச்சி, எப்பாடி அப்பா முடியலடா சாமி. இந்த ஆடி ஒன்று, ஆடி பதினெட்டு, ஆடி இருபத்தெட்டுலாம் எவன் கண்டுபிடிச்சது? அவங்க அவங்களும் கண்டுபிடிச்சு வச்சுட்டு அவங்க வாட்டுக்கு போய் சேர்ந்துடுறாங்க. இருக்கிற நம்மளை போட்டையில இவங்க கும்பிடுறாங்க.
அக்கா.
வாடி எம்சி குந்தாணி, என்ன இன்னைக்கு ஆஃபீஸ் போலையா?
இல்லைக்கா, பாவம் எனக்கு நாளைக்கு தாலி பிரித்து போடுறதுக்கு நீங்கள் இன்னைக்கு காலையிலேருந்து கஷ்டப்பட்டு வேலை பார்த்துட்டு இருக்கீங்க. அதான் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணலாமேன்னு நானும் லீவ் போட்டேன்.
அடி லூசு கிறுக்கி, அது எங்க கடமைடி, எங்க கடமையை நாங்க செஞ்சுதானே ஆகணும். அதுக்கு நீ ஏன்டி ஆஃபீஸுக்கு லீவ் போடுற?
இருக்கட்டும்க்கா, பரவாயில்ல. நானும் ஏதாவது வேலை செய்கிறேன். ஏதாவது வேலை கொடுங்க.
எல்லா வேலையும் நான் அத்தை கிழவியும் செஞ்சு முடிச்சிட்டோம். அடுத்து உனக்கு பூஜை ஜாமான் தொடச்சி வைக்கிறதே வேலை. இதை தொடச்சி சந்தன பொட்டெல்லாம் எடுத்து வச்சிட்டோம்னா எனக்கு வேலை முடிஞ்சது. நான் பாட்டுக்கு போய் ஒரு குளியலை போட்டுட்டு ஒரு ரெண்டு மணி நேரம் படுத்து தூங்கலாம்.
சரி, அப்போ நீங்கள் வேணும்னா போய் ரெஸ்ட் எடுங்க. இதெல்லாம் நான் தொடச்சி போட்டு வச்சிடுறேன்.
அதெல்லாம் ஒன்றும் செய்ய வேணாம். நீ போய் கடலை மாவு பயத்த மாவுன்னு ஏதாவது மூஞ்சி கப்பிக்கிட்டு கொஞ்சம் ஃபேஷியல் பண்ணுற வேலையை பாரு. இந்த நேரத்தில் பார்லர்லாம் போக முடியாது.
அதெல்லாம் நைட்டு பார்த்துக்கலாம்க்கா. நீங்கள் கொடுங்க. பாவம் எவ்வளோ வேலை செய்வீங்க?
மற்றதுல கூட விளையாடலாம் அம்சி குந்தாணி. ஆனால் இங்கே இருக்கிறது பூரா உனக்கு சீர் கொடுத்த வெள்ளி பொருள். இதில் ஒரு சில்வர் ஸ்பூனு மிஸ் ஆச்சுன்னா கூட அத்தை கிழவி என்னையத்தான் கொல்லும். அதனால நான் இந்த வேலையை முடிச்சு வச்சுட்டு போயிடுறேன்.
இதெல்லாம் வெள்ளியா?
ஆமா, இந்த குத்து விளக்கு தவிர மற்றதெல்லாம் வெள்ளி பொருளுடி. உனக்காக அத்தை கிழவி சீர் கொடுத்தது. என்ன இதெல்லாம் உன் மாமியார் வீட்டில் வச்சு நீ சாமி கும்பிடணும். இன்னைக்கு இங்கே வச்சு கும்பிட வேண்டியதா இருக்கு. என்ன பண்றது?
பூஜை பொருள் ஓகே. இது என்னக்கா பவுலு, ஸ்பூனு, டம்ளர் எல்லாம் வெள்ளியில இருக்கு?
அது எதுக்குன்னு சொல்லு பாப்போம்.
தெரியலையே.
நல்லா யோசிச்சு சொல்லுடி. கல்யாணம் ஆயிருச்சு இன்னும் தெரியலங்கிற.
எதுக்கா இருக்கும்? ஏதாவது பழம் உரிச்சு போட்டு சாப்பிட்டுட்டு தண்ணி குடிக்கிறதுக்கா?
உன் தலை, அது எல்லாம் உன் பிள்ளைக்குடி.
என்னக்கா சொல்றீங்க? பிள்ளைக்கா?
ஆமாடி கிறுக்கி, மொத மொதன்னு உனக்கு குழந்தை பிறந்து ஏழு எட்டு மாசத்துல சாப்பாடு ஊட்டுவோம்ல, அதுக்காக அத்தை கிழவி உனக்கு ஸ்பூனு கிண்ணம் உன் பிள்ளைக்கு டம்ளர் மொதக்கொண்டு வாங்கி வச்சிருக்கு. மொத மொதன்னு அவங்க வாங்கி கொடுத்த வெள்ளி கிண்ணத்துல தான் சாப்பாடு ஊட்டணுமா. எப்படி ப்ரீ பிளான்டா இருக்கு பத்தியா?
ஆராரோ ஆரிரரோ அம்புலிக்கு நேரி வரோ.
நிஜமாவாக்கா? குழந்தைக்காகவா வாங்கியிருக்காங்க?
ஆமாடி, மொத மொதன்னு நம்ம கிச்சா பிறந்து நான் சாப்பாடு ஊட்டும் போது எங்க அம்மா எனக்கு வெள்ளி பொருள் வாங்கி கொடுத்தாங்க. இப்ப அத்தை கிழவி உனக்கு அம்மா ஸ்தானத்துல இருந்து எல்லாத்தையும் முன்னாடியே வாங்கி வச்சிருச்சு. எப்படி யோசனை பாரேன்.
ஏங்கா, எனக்காக ஒவ்வொன்றையும் முன்னாடியே பார்த்து பார்த்து பண்ற அத்தைக்கு நான் இதுவரை எதுவுமே பண்ணலையேக்கா.
முகரைய பாரு, இதுக்கு எதுக்குடி மூஞ்சி தூக்கி வச்சிருக்க? அம்மா பிள்ளைகளுக்கு செய்யற ஒவ்வொரு விஷயத்தையும் திருப்பி நம்ம புள்ள நமக்கு திருப்பி செய்யும்னா பண்ணுவாங்க. எதிர்பார்ப்பு இல்லாத ஒரே அன்பு தாய் அன்பு மட்டும்தாண்டி.
கரெக்டு தான் இல்லக்கா?
அத்தை கிழவி உனக்கு மட்டும் இல்லை, எனக்கும் அத்தையா கிடைச்சதுக்கு உண்மையிலேயே நானும் கொடுத்து வச்சிருக்கணும் தான். ஆனா நான் அதுகிட்ட காட்டிக்கிற மாட்டேன். ஆனா எனக்கு கிழவிய ரொம்ப பிடிக்கும் தெரியுமா?
ஏங்க உங்க மாமியாரை உங்களுக்கு இவ்வளோ பிடிக்கும்ன்றீங்க, ஆனா எப்ப பார்த்தாலும் பாம்பும் கீரியுமா சண்டை போட்டுக்கிட்டே இருக்கீங்க.
சண்டை ஓடலைன்னா மாமியா மருமக இல்லைன்னுல போயிடும். சண்டை ஓட்டா தாண்டி அவ புள்ளைய நான் கட்டியிருக்கோம்னு ஊர் ஆளுகளுக்கு தெரியும். இல்லைன்னா ஊர்ல உள்ளவளும் இங்க பாரு நெடுவாளி நெடுவாளி மாமியாலும் ஒண்ணுக்கு ஒண்ணு அக்கா தங்கச்சி மாதிரி எப்படி ஒத்துமையா இருக்காளுகன்னு கண்ணு ஓட்டுட்டாளுகன்னா நாங்க ரெண்டு பேரும் பிரிஞ்சிடக்கூடாதுல்ல. அதுக்காகத்தான் அப்பப்ப சண்டை ஓடுறது மாதிரி காட்டிக்கிறோம்.
எங்கள் வீட்டில் எல்லா நாளும் கார்த்திகை.
அடி எருமக்கடா, அடி எருமக்கடா.
உள்ளேனம்மா இளவரசி எங்கே கிளம்பிட்டிய?
என்ன
இல்லத்தரசி எங்கே கிளம்பிட்டியன்னு கேட்டேன். ஹேண்ட்பேக் எல்லாம் போட்டு ரெடியா வந்திருக்கியல்ல.
சம்மந்தி வீட்டு வரைக்கும் போய் தகவல் சொல்லிட்டு வரேன்.
ஏன் அத்தை கிழவி அதுக்காக அப்படி தூரம் போய்கிட்டு? அம்மா அப்பாவுக்கு நான் ஃபோன்லேயே சொல்லிக்கிறேன்.
உங்க அம்மா அப்பாவுக்கு இல்ல முட்டி, அமுசா மாமியா மாமனுக்கு நேர்ல போய் சொன்னா தானே நல்லா இருக்கேன். அத்தை ஜீவா வீட்டுக்கு போறீங்களா? ஆமாடி, முறைப்படி பார்த்தா உன் புருஷன் மட்டும் வீட்டில் தான் நூல் பெருக்கி போடணும். சந்தர்ப்ப சூழ்நிலை நம்மளுக்கு எதுவும் ஒத்து வரல. நாளைக்கு உன் மாமா மாமியா வந்து ஏன் மயம் பொண்டாட்டிக்கு நூல் பெருக்கி போட நீ யாருடின்னு கேட்டுப்புட்டா அது நல்லா தெரியாது வாரு. அதனால தான் ஒரு வாரத்தை போய் தகவல் சொல்லிட்டு வருவான். விருப்பம் இருந்தா வரட்டும், இல்லைன்னா இருக்கட்டும். நீங்க அங்கெல்லாம் போவேணா அத்தை. ஏன்டி எப்படி சொல்ற? இல்ல அத்தை, நீங்க அங்க போறது கண்டிப்பா ஜீவாவுக்கு பிடிக்காது. எதுக்கு தேவையில்லாம பிரச்சனை பண்ணிக்கிட்டு?
அடியே அதுக்காக அவங்கள்ட்ட சொல்லாம இருக்க முடியுமா?
இல்லக்கா, அவங்க அம்மாவை பத்தி தான் தெரியும்ல.
ஆனா அவங்க அப்பா நல்ல மனுஷன்டி, அவருக்காக போய் சொல்லணும்ல.
ஆமாடி அம்சா, உன் மாமனாரு ரொம்ப நல்ல மனுஷன். உன் கல்யாணத்தை கண்குளிர பார்த்து சந்தோஷப்பட்டு நாலு மனுஷன் வாப்பட்டு சோறு திங்க முடியலையேன்னு கவலைப்பட்டேன். நூல் பெருக்கி போடுறதையாவது நாலு பேரோட ஆசீர்வாதத்துல நடக்கணும்லடி. இல்லத்தா, அது
அத்தை கிழவி அவளுக்கு என்ன தெரியும், சின்ன பிள்ளை. அப்புறம் சொல்ல வேண்டியதுக்கு சொல்லித்தானே ஆகணும். மாமியார் மருமகள் இதே மாதிரி காலம்புறம் சண்டை போட்டுக்கிட்டேவா தனித்தனியா இருந்துட போறாளுக. என்னைக்கா இருந்தாலும் அந்த வீட்டுக்கு போய் ஒரு நாள் வாழத்தானே போறா.
அதுதான் நடக்கிற மாதிரி தெரியலையேக்கா. நாங்க தான் சென்னை கிளம்புறோம்ல.
பெத்த தாய் மனசு அப்படியே வாடி இருக்க போகுது. அந்த அம்மாவுக்கு ஓ மேலதான் கோவமே தவிர மய மேலையெல்லாம் எந்த கோபமும் இல்லை. அதெல்லாம் கொல்ல பாசந்தேன். நாளைக்கே நீ வேணும்னா பாரு, ஒரு பேரனோ பேத்தியோ பிறந்த அவங்க சேலையில வந்து ஒண்ணு கடிச்சா என் பேத்தி விட்டு மூத்தரம் பன்னீர் மாதிரி மணக்குதுன்னு சொல்லலைன்னா என் பேரை மாத்திக்கிறேனா?
நான் செய்த குறும்பு உண்டாச்சு கரும்பு.
அட போங்கக்கா, இன்னைக்கு ஃபுல்லாக இதையே சொல்லிட்டு இருக்கீங்க.
அப்புறம் ஆடி ஒரு மாசத்துக்காகத்தான் அத்தை கிழவியும் வெயிட்டிங்கு. ஆடி முடிஞ்சு ஆவணி பிறந்துச்சுன்னா ஒவ்வொரு மாசமும் கிழவி எதிர்பார்க்க ஆரம்பிச்சிடும். கால காலத்துல ஒரு பிள்ளையை பத்து கையில கொடு, அதுவும் கிச்சா மாதிரி வளர்த்து ஆளாக்கி விட்டுட்டு போயிரும்ல.
அட போங்கக்கா.
அது சரி, இப்படியே வெக்கப்பட்டு தலையை குனிஞ்சு குனிஞ்சுக்கிட்டு கிடக்க வேண்டியதேன்.
சரி அப்ப நான் போயிட்டு வரேன். நீ தம்பிகிட்ட எல்லாம் எதுவும் சொல்லிக்கிறாத சரியா? நான் வரட்டா?
அத்தை கிழவி வரையில முட்டை பப்ஸு.
எருமக்கடா, காலையில இருந்து வீடு வாச பூரா உட்காந்து நரங்க தெறிக்க அலசி பூஜை ஜாமான்லாம் கழுவி கிழுவி வச்சிருக்கு. முட்டை பப்ஸ் வேணுமாம்ல, முட்டை பப்ஸ். நாளைக்கு சாமி முறை வீட்டுல கவுச்சியை கொண்டு வந்து புணங்குவியா? ஆளும் மொகரக்கட்டையும் மொகரக்கட்டையும். போ, எந்திரிச்சு வேலையை பாரு போ.
ஆ ஒவ்வொரு கோயிலும் ஆத்தால இருந்து ஐயனார் வரைக்கும் ஆடு கோழி சேவல் தான் அறுத்து பலி கொடுக்குறாங்க. அதில் போடுற முட்டையில தான் இங்கே பட்டுக்கிட்டு போச்சான். என்னமோ போங்க, என்ன உங்கள் சாத்திரமோ சம்பிரதாயமோ.
அம்மா.
வாடா மாதவா, என்ன இன்னைக்கு நேரம் சென்று வந்திருக்க?
இல்லைம்மா, வேலை சீக்கிரம் முடிஞ்சிருச்சு. ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் பக்கத்தில் எக்ஸ்போ போட்டிருக்கான்னு பார்க்க கூப்பிட்டாங்க. அதான் போய் பார்த்துட்டு அப்படியே உங்களுக்கு புடவை வாங்கிட்டு வந்தேன்.
புடவை வாங்கிட்டு வந்தியா? எதுக்குடா காசை போட்டு தெண்டம் பண்ற? என்னட்ட இருக்கிற புடவையே கட்ட முடியாம தெரிகிறேன், என்னத்துக்கு புடவை? உன் பொண்டாட்டிக்கு வாங்கி கொடுக்க வேண்டியதானே?
எக்ஸ்போல ஆடி தள்ளுபடி ஆஃபர் நிறைய போட்டிருந்தாங்கம்மா. சரி, புடவை பிடிச்சிருந்தது, அதான் எடுத்துட்டு வந்தேன்.
உனக்கும் உங்க அப்பாருக்கும் இதே வேலை. எங்கே சேலை கடையை பார்த்தாலும் உடனே எங்களுக்கு வாங்கிக்கிற வேண்டியது. ஆம்பளை புள்ள வெளியே தருவ நாலு இடத்துக்கு போறவன், உனக்கு வாங்கிக்கிற வேண்டியதானப்பா, எங்களுக்கு என்னத்துக்கு?
முதல்ல புடவையை பாருங்கம்மா, உங்களுக்கு பிடிச்சிருக்கான்னு பாருங்க.
சொன்னாலும் கேட்க மாட்டேன். சரி போய் கைகால் மூஞ்சியை கழுவிட்டு வா, உன் பொண்டாட்டியே காப்பி கொண்டார சொல்றேன்.
ஆ சரிம்மா.
மாடனே, அத்தை மாடனே. ஆ அத்தை, தம்பி வந்துட்டேன், காப்பி கொண்டுட்டு வாமா. ஆ சரிங்க அத்தை, இந்த வரேன். நல்ல சேலை கலர் அம்சமான கலரா இருக்கேன். அப்போ மயனை அந்த காலத்துல இருந்து சேலை செலெக்ஷன் பண்றதுல அடிச்சுக்கிற முடியாதுவோ. அத்தை. ஆமா வா வா. எங்க அத்தை அவரை காணோம்? கை கால் மூஞ்சி கழுவிட்டு வரோம்னு போயிருக்கேன். இந்தா இந்த ரெண்டு சேலையில உனக்கு எந்த சேலை பிடிச்சிருக்கு? ரெண்டுமே நல்லா இருக்கு அத்தை. எப்ப எடுத்தீங்க? என்கிட்ட சொல்லவே இல்ல. நான் எங்க எடுத்தேன், உன் புருஷன் தான் உனக்கு எடுத்துட்டு வந்திருக்கேன். பொய் சொல்லாதீங்க அத்தை, அவர்லாம் எடுத்துட்டு வந்திருக்க மாட்டாரு. இதே நடி கொடுமையா இருக்கு. அவன் பொண்டாட்டிக்கு அவன் சேலை எடுத்துட்டு வந்திருக்கேன். ஆடி தள்ளுபடியில வித்தாகலாம், அவங்க பிறண்டு மருகெல்லாம் எடுத்தாகலாம். அதே உனக்கு பிடிக்குமேன்னு நல்ல கலர்ல பார்த்து எடுத்திருக்கேன் பத்தியா? அட போங்க அத்தை, எனக்கா இருக்காது உங்களுக்கா இருக்கும்.
மடோனா, உனக்கு எடுக்காம எப்படி வருவேன்?
என்னங்க
உனக்கு ஒரு புடவையும் அம்மாவுக்கு ஒரு புடவையும் தான் எடுத்துட்டு வந்திருக்கேன். ரெட் கலரை நீ கட்டிக்கோ, வாடாமல்லி கலரை அம்மா கட்டிக்கிட்டோம்.
என்னங்க சொல்றீங்க? நிஜமா எனக்கு புடவை எடுத்துட்டு வந்திருக்கீங்களா? இது என்னடி இது? கட்டுன புருஷன் சேலை எடுத்துட்டு வந்து கொடுக்கறத இம்புட்டு ஆச்சரியமா பாக்குறவ.
ஏன் மடோனா, அம்மாவே சந்தேகப்படுற அளவுக்கு இப்படி பேச வைக்கிற? அந்த அளவுக்கு கொடுமைக்காரனானா?
இல்லைங்க புடவை. அடியே அவன்கிட்ட காப்பியை கொடுத்துட்டு வந்து சேலையை பாடுறியே. ஆசையா புருஷன்காரன் எடுத்து கொடுத்தா அதை எடுத்து அழகு வாத்து உடுத்திக்கிடுவாளுகளா? அதுல அதுவா இதுவான்னு கேட்டுக்கிட்டு.
போய் பாருமா, பார் போ.
ஆ ஆ சரிங்க, இந்தாங்க காஃபி. துணி நல்லா இருக்கு தியா மாடனு, இந்த சேலை உனக்கு எடுப்பா இருக்கும் டீ. ம் ஆமா அத்தை. சிவப்பு கலர்ல தான் உன் பொண்டாட்டி ஊருப்பட்ட சேலை வச்சிருக்காளடா, அப்புறம் என்னத்துக்கு சிவப்பையே எடுத்துட்டு வந்திருக்க? வாடாமல்லி கலர்ல தான் மடவனாட்ட சேலையே இல்லை. இதை கட்டுனா தங்க ரதமா மின்னுவ. மடனா இந்த வாடாமல்லி கலரை நீ கட்டிக்க, சிகப்பு அத்தை கட்டிக்கிறேன். பரவாயில்ல அத்தை, இதுவும் நல்லா தான் இருக்கு. அடி கல்யாண நாளுக்கு நாங்க எடுத்து கொடுத்ததும் சிகப்பு, உங்க அம்மா எடுத்து கொடுத்ததும் சிகப்பு, இந்த பிறந்த நாளுக்கு உன் மாமனார் டவுசர் எடுத்து கொடுத்ததும் சிகப்பு. எத்தனை சிகப்பத்தையும் கட்டுவ? இந்த வித்தியாசமா கலர் கட்டு. ஒரே மாதிரி கட்டுனா நல்லா தெரியுமா? புதுசு எதுன்னு தெரியும், பழசு எதுன்னு தெரியும். விதவிதமா கலர் கலரா கட்டுனா தனம்டி பொம்பளை நல்ல லட்சணமா இருக்கு. இந்தா இதை கட்டிக்க.
ம் சரிங்க அத்தை. இந்த புடவையும் நல்லா சாஃப்டா இருக்குல்ல? கட்டிக்க கட்டிக்க.
அம்மா, அவ ரெட்டையே கட்டிக்கிட்டுமா, நான் ரெட்டு அவளுக்காக தான் எடுத்தேன்.
இந்த கலரும் நல்லா தானே இருக்கு, நான் இதையே கட்டிக்கிறேன். ரெட்டு என்கிட்ட நிறைய இருக்கு.
இல்லை மடோனா, உனக்கு கல்யாண நாளுக்கு பிறந்த நாளுக்குன்னு மற்றவங்க எடுத்து கொடுத்தா தான் ரெட் கலர்ல இருந்திருக்கும். எனக்கு பிடிச்ச ரெட் கலர்ல உன்கிட்ட ட்ரெஸ்ஸே இல்லை, அதனால தான் ரொம்ப ஆசையோடு எடுத்தேன். சரி பரவாயில்ல, உனக்கு இது பிடிச்சிருந்தா இதையே கட்டிக்கோ.
அன்புள்ள மன்னவனே, ஆசை காதலனே, அன்புள்ள மன்ன.
ஏங்க, எனக்காக பார்த்து பார்த்து எடுத்தீங்களா?
ஆமாப்பா, ரொம்ப பார்த்து பார்த்து தேடி தேடி எடுத்தேன். உனக்கு பிடிக்கலைன்னா பரவாயில்ல.
அத்தை, நான் அந்த ரெட்டையே வச்சுக்கிறேன் அத்தை. நீங்க இந்த வாடாமல்லி கலரை கட்டிக்கோங்க. அத்தாடி, புருஷன் சொன்னடியோட பேச்ச மாத்திட்டியாக்க. அதான் சிகப்புல சேலை வச்சிருக்கேன் டி. எத்தனை சேலை இருந்தாலும் இந்த ரெட்டு மாதிரி வராதுல்ல அத்தை. உங்க பிள்ளை எனக்காக ஆசாசியா எடுத்து கொடுத்தது, நான் அதையே கட்டிக்கிறேன் அத்தை. எனக்கு அந்த ரெட்டு தான் வேணும். சரி சரி, பொண்டாட்டி புருஷனுக்கு இடையில நான் வரல. எனக்கு எடுத்த சேலையை தானா நானே கட்டிக்கிறேன், கொண்டா.
உனக்கு இந்த ரெட்டு பிடிச்சிருக்குல்ல?
ரொம்ப பிடிச்சிருக்குங்க, ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு. என்ன சொல்றதுன்னே தெரியல, அவ்வளவு சந்தோஷம். லட்சக்கணக்கில் புருஷன்காரன் கொண்டுட்டு வந்து பொண்டாட்டி கையில கொடுத்தாலும் கிடைக்காத சந்தோஷம் அவன் ஒத்த முளை மல்லிகைப்பூ வாங்கிட்டு வர்றதுலையும் ஒத்த நூல் சேலை வாங்கிட்டு வந்து கொடுக்கறதுலையும் கிடைக்கும். அதை என் மருமக கண்ணால பார்க்கையில எனக்கு எம்பிட்டு ஆசையா இருக்கு. என்னைக்கு என் பிள்ளைய ரெண்டும் இதே சந்தோஷத்தோட நிறைஞ்சு இருக்கணும். நாளைக்கே சட்டையை தச்சிருமா, நம்ம ஆடி பெருக்குக்கு கோயிலுக்கு போய் சாமி கும்பிடுவோம். ஆ சரிங்க அத்தை, நான் ரேணுகா கட்ட போய் இப்பவே பிளவுஸ் தைக்க கொடுத்துட்டு வந்துடுறேன். அடியிலா பார்த்து பார்த்து, அவசரத்துல அளவு சட்டை எடுக்க அயத்துற போற, மறந்துடாம எடுத்துட்டு போ. ம் சரிங்க அத்தை.
வந்தேன் என்று கூற வண்ண கிளியே போ போ.
ம் எந்த பிளவுஸும் அளவு பிளவுஸா கொடுக்கலாம்? ஐயோ ஒரே குழப்பமா இருக்கே. மொத மொதன்னு அவர் நமக்காக எடுத்து கொடுத்த புடவை, அதுக்கு பிளவுஸ் நீட்டா தச்சு நீட்டா போட்டாதானே அழகா இருக்கும். ம் எதை போடலாம் எதை போடலாம்? இதையே கொடுப்போமா இல்லை அதை கொடுப்போமா? ம் இது அந்த அளவுக்கு ஒன்றும் நல்லா இல்லை, அந்த பிங்கையே கொடுப்போம், அதான் கொஞ்சம் நல்லா இருக்கு. ம் இது ஓகே. டிசைன் மட்டும் கொஞ்சம் அங்கங்கே வைக்க சொல்லி அப்படியே ஆரி ஒர்க்கில் தச்சிடலாமா? ஆரி ஒர்க்குன்னா காஸ்ட்லியாக இருக்குமே. பரவாயில்ல, அவர் நமக்காக முத முதன்னு எடுத்து கொடுத்தது. காஸ்ட்லி கம்மின்லாம் பார்க்கக்கூடாது. அவர் எடுத்து கொடுத்த ஆசையும் அந்த அன்பையும் மட்டும்தான் பார்க்கணும். அவர் மனசு மாறிட்டாரு போல் இருக்கு, நம்மளை நல்லா புரிஞ்சுக்கிட்டாரு போல் இருக்கு. ஐயோ, அவர் எப்போதும் இதே மாதிரி இருந்தா அந்த விநாயகருக்கு நூத்தி எட்டு தேங்காய் உடைக்கிறேன் பிள்ளையாரப்பா. சேலையில வீடு கட்டவா சேர்ந்து வசிக்க, ஜன்னல் வச்ச ஜாக்கெட் போடவா தென்றல் அடிக்க, மூக்கு தீயின் மின்னல் ஒரு தீபம் ஏற்றி வைத்து போக, சொக்குகின்ற வெக்கம் வந்து வண்ண கோலம் ஒன்று போட, என்னை நான் உன்னிடம் அள்ளி கொடுக்க. அகஹஹ.
ஐயோ என்னங்க
என்ன ரொம்ப குஷியா இருக்க போல் இருக்கு.
இருக்காதாங்க பின்ன, இத்தனை வருஷம் நம்ம கல்யாண வாழ்க்கையில கிடைக்காத ஒரு சந்தோஷம் இன்னைக்கு முழுசா கிடைச்சது மாதிரி இருக்கு. ரொம்ப தேங்க்ஸுங்க.
Thanks எதுக்கு எனக்கு சொல்ற, அந்த கடைக்காரனுக்கு சொல்லு.
கடைக்காரனுக்கு நான் ஏன் thanks சொல்லணும்? விற்கிறது அவனோட வேலை, ஆனா வாங்கி தந்தது நீங்க தானே.
அட அது இல்லப்பா, அந்த எக்ஸ்போ ஃபுல்லா தனியா ஒரு சேலையை வாங்க முடியாதான். ஒரு சேலை வாங்கினா ஒரு சேலை ஃப்ரீங்கிறது மாதிரி தான் போட்டிருந்தான். அதனால தான் சரி நானும் எவ்வளவோ முயற்சி பண்ணி கேட்டேன், எனக்கு ஒரு சேலை மட்டும் போதுங்க, எங்க அம்மாவுக்கு மட்டும் வாங்கிக்கிறேன்னு. இல்ல ஆஃபரை கண்டிப்பா நீங்க யூஸ் பண்ணியே ஆகணும், எதுக்காக விடுறீங்க, கண்டிப்பா ஒன் பை ஒன்னை நீங்க வாங்கிட்டு போங்கன்னு சொல்லி தள்ளி விட்டுட்டான். சரி வேற வழியே இல்லாம வாங்கிட்டு வந்தேன்.
பொய் சொல்லாதீங்கங்க, நீங்க எனக்காக தான் வாங்கியிருக்கீங்க.
உனக்காக தான் வாங்கினேன், அதுல எந்த மாற்றமும் இல்லை.
ஆஃபர்ல வாங்கினாலும் எனக்காக வாங்கினு உங்களுக்கு தோணிருக்குல்ல, எனக்கு அதுவே போதும்.
அட அது அப்படி இல்லை மேடம்னா, எனக்குமே ஆஃபர் வேணாம், எனக்கு ஒரு சேலை மட்டும் கொடுங்கடான்னு தான் நானும் கேட்டேன். ஆனா அந்த கடைக்காரன் தான் சொன்னா, கம்பல்சரி இந்த கடையில ஒரு சேலை வாங்கினா ஒரு சேலை ஃப்ரீ, உங்களுக்கு மட்டும் நான் கொடுக்காம இருக்க முடியாது, அது கடைக்கு கெட்ட பேர் ஆயிரும், நீங்க வாங்கி கொண்டு போய் உங்க வீட்டு வேலைக்காரிக்கிட்ட கூட கொடுங்க, ஆனா கடையில வச்சுட்டு போறதுக்கு உங்களுக்கு எந்த உரிமையும் இல்லைன்னு சொன்னேன். சரி காசை கொடுத்து வாங்குறது வாங்குறோம், நம்ம வீட்டில தான் ஒரு வேலைக்காரி இருக்கால்ல, அவள்கிட்ட கொண்டு போய் கொடுப்போமேன்னு கொண்டுட்டு வந்தேன். என்ன சேலை பிடிச்சிருக்குல்ல, அந்த சிகப்பு கலரு ஃப்ரீ சேலை வேலைக்காரிக்காக வாங்கிட்டு வந்தது.
அப்ப நீங்க இன்னும் என்ன ஒரு வேலைக்காரியா தான் பாக்குறீங்கல்ல?
இன்னும் உன்னை வேலைக்காரியாவது இந்த வீட்டுல வச்சிருக்கேன்னு நினைச்சு சந்தோஷப்பட்டுக்கடி. நீ அலப்பிக்கிட்டு திரிஞ்சு ஏமாத்திட்டு வந்ததெல்லாம் பத்தாது, இன்னமும் எத்தனை பேரடி கவுக்கலான்னு காத்துக்கிட்டு இருக்க.
போதுங்க, நீங்க எனக்கு புடவை வாங்கி கொடுக்கலைனாலும் பரவாயில்ல, தயவு செஞ்சு வார்த்தையால என்ன கொல்லாதீங்க.
கல்யாணத்துக்கு முன்னாடி நீ தெரிஞ்சிட்டு வந்த திருச்சலுக்கு நான் உனக்கு புருஷனா கிடைச்சதே பெருசுடி. இதுல சேலையை வேற வாங்கி கொடுத்து உங்களை அழகு பாப்பாங்களோ, ஆளையும் மொகரையும் பாரு, சீப்ப.
கடவுளே, கல்யாணத்துக்கு முன்னாடி அறியாத வயசுல சின்ன பிள்ளையில லவ் பண்ணி தொலைஞ்ச பாவத்துக்கு இந்த மனுஷன் என்ன கொலையா கொண்டுகிட்டு இருக்கானே. நான் உண்மையா இருக்கேன்னு சொல்லியும் என்ன நம்ப மாட்டேங்கிறீங்களே. உங்களை நம்ப வைக்கிறதுக்கு நீ நான் என்னதான் பண்ணணும், என்னதான் பண்ணணும்?
ஏ போதும் நிறுத்துடி. நீ நடிக்கிற நடிப்பெல்லாம் எங்க அம்மாவும் அப்பாவும் வேணா நம்புவாங்க, ஆனா நான் நம்ப மாட்டேன்டி. இந்த மாதவன் நம்ப மாட்டான்டி.
இந்த மொட்டைக்காரி படுத்துற பாடு பெரும்பாடு இருக்கு. அவ வீட்டுல முருங்கை மரம் வச்சு அவ முருங்கைக்காய் புடுங்கி திங்க, நானா கிடைச்சேன் குப்பை எள்ளி கூட்டுறதுக்கு. விளக்க மாத்து கட்டைய முருங்கை மரம் வச்சு முருங்கைக்காய் புடுங்கி திங்கணும்னா அவ அவளும் அவ வீட்டு இடத்துக்குள்ள வைக்கணும். அவ வீட்டு விழுகிற செத்தையும் குப்பையும் அவ அவ கூட்டி எள்ளணும். நல்லா அடுத்தவ வீட்டு மூளையா பார்த்து வைக்க வேண்டியது விழுகிற செத்தையும் குப்பையும் அடுத்தவ கூட்டி எள்ள வேண்டியதா இருக்கு. எக்ஸ்கியூஸ் மீ பாட்டி.
ஆத்தி, என்னது இது இப்படி வந்து நிக்கிறாங்க? ஏலே, யாரா நீங்க? எந்த ஊருக்காரங்க? அத்தா, நாங்க மாரியம்மன் கோயிலுக்கு கூழ் ஊத்த வந்திருக்கோம். கூழ் ஊத்த வந்திருக்கீங்களா? ஆளை பார்த்தா வித்தியாசமா கட்டையும் மொட்டையுமா இருக்கிய. உங்க பேர் என்னப்பு? என் பேரு சேனமுத்து, அவன் என் தம்பி சோனமுத்து. சேன முத்தேன் சோன முத்தனா? என்னடா பேர் வச்சிருக்காங்க உங்க அப்பா அத்தா? சரி சரி, செத்தவன இருங்க, அந்த வாரேன். சரிங்கத்தா, வாங்க வாங்க, சீக்கிரம் வாங்க. நீங்க எம்பிட்டு நேரம் கழிச்சு வந்தாலும் இதே இடத்துல வெயிட் பண்றோம். ஏலே போயிடாதீடா, நில்லுங்க, இந்த வந்துடுறேன். நீங்க சொன்னாலும் நாங்க போக மாட்டோம், நீங்க சீக்கிரம் வாங்க. ஏ சோனமுத்தா, வீட்டை பாத்தியா? நல்ல பெரிய கல்லு வீடா இருக்குடா. ஆத்தாவும் நல்ல வசதியான ஆத்தாவா இருக்கு. எப்படிதான் ஐநூறு ரூபாய் எழுதுவாங்களோ? போடா கிறுக்கு பயலே, ஐநூறு ரூபாய் என்னடா ஐநூறு ரூபா? ஆத்தா மனசுக்கு ஆயிரம் ரூபாய் எழுதும்டா. ஆயிரம் ரூபாய் எழுதும் நான் நினைக்கிறேன். வீட்டை பாரு எத்தா தண்டி இருக்குன்னு. இத்தா தண்டி வீட்ல இருந்து குடுக்கறவங்க வெறும் ஐநூறு ரூபாயா டொனேஷன் கொடுப்பாங்க. எப்படியும் ஆயிரம் ரூபாய்க்கு மேல தேடுறேன். அப்பனா கோயில் காசுக்கு ஐநூறு ரூபாய் எழுதிட்டு மிச்சம் ஐநூறுல நம்ம ஆளுக்கு இருநூத்தி ஐம்பதா எடுத்துக்கிறோமா? ஐயோ, சாமி கண்ணை குத்திருச்சுனா? சாமி என்ன பாத்துக்கிட்டாடா இருக்க போகுது? ஓ, அப்படின்னா ஆளுக்கு இருநூத்தி ஐம்பது. நான் பிரியாணி சாப்பிடுவேன், நீ அம்மா கிட்ட சொல்லக்கூடாது. எனக்கு மட்டன் பிரியாணி, உனக்கு சிக்கன் பிரியாணி. ஐ ஜாலி ஜாலி. ஆத்தா வருதுடா சேனே. இந்த அதான் நிக்கிறீங்களா? இந்த வாரேன் வாரேன். நல்ல வேலை, இன்னைக்கு கஞ்சிக்கு என்ன செய்யறதுன்னு நினைச்சுக்கிட்டு இருந்தேன். நல்லா இருப்பிய உங்களால இன்னைக்கு ஆத்தா கூழு குடிக்க போறேன். இந்த குண்டம் போதுமா? ஏ ஆத்தா, என்னது இது தண்டி குண்டான தூக்கிட்டு வர? நீங்க தானடா கூழ் ஊத்த போறோம்னு சொன்னீங்க. ஆத்தாவுக்கு மத்தியான சாப்பாட்டுக்கு வழி இல்ல. நீங்க குடுக்கற கூழை குடிச்சுப்புட்டு நான் பாட்டுல பொம்போல படுத்துக்கிருவேன்ல. எங்க நிக்குது வண்டி? வண்டியில கரைச்சு கொண்டுட்டு வந்திருக்கீங்களா இல்ல அண்டா வாப்பு? சேனமுத்தா, இத நம்பி நம்ம பிரியாணி திங்கலான்னு பார்த்தா இது என்னடா கூழு குடிக்க குண்டான தூக்கிட்டு வருது? அதானே ஏன் ஆத்தா, நாங்க கூழு ஊத்த வரல, கூழு ஊத்துறதுக்கு டொனேஷன் வசூல் பண்ண வந்தோம். உன்னால முடிஞ்ச ஐநூறு ஆயிரத்தையே எழுது. அடுத்த வாரம் கூழு ஊத்துறோம், வந்து குடிச்சிட்டு போ. போ ஆத்தா, போய் குண்டான வச்சுட்டு காசு எடுத்துட்டு வா. உன் பேரை போட்டு நான் ஆயிரம் ரூபாய் எழுதிக்கிறவா. எடு விளக்க மாத்த. எங்க வந்து யாருகிட்ட காசு கொடுங்க பாக்குற? ஏதோ கூழு ஊத்துறாங்க வாங்கிட்டு போலாமேன்னு குண்டான் எடுத்துட்டு வந்தா உங்களுக்கு நாங்க காசு கொடுக்கணும் மாமல. ஓசு கொடுக்காம ஓடி போயிரு. உருளைக்கிழங்கு கத்திரிக்காய் இருந்துகிட்டு காசு வாங்க வருது காசு. பயவுலையில இப்படி எத்தனை பேர் கிளம்பி நிக்கிறிய? சோனு முத்தா, என்னடா இன்னைக்கு பிரியாணி திங்க முடியாது போலயே. என்னது பிரியாணி திங்கிறீங்களா? கிழவிக்கு நல்லா காது கேக்குதுடா, ஓடிரு, இல்லைன்னா புடிச்சு கொடுத்தாலும் கொடுத்துறேன். என்ன இந்த ஓட்டம் ஓடுதுக பயவுலையே? அப்ப திருட்டு பயவுலையிலோ? நல்லா உள்ள இருக்கு. ஆடி மாசம் பிறந்துட்டா கூழு ஊத்தணும் காப்ப கட்டணும்னு நல்லா இல்ல காசு வசூலிக்க வந்துடுறாங்க மொட்டைய. குண்டானுக்குள்ள விழுந்த குழம்பு கரண்டியாத்தமா இருந்துகிட்டு என்னைய வாயாம அதை பாக்குற? இந்த எழுதாவுல உன்னை இனிமே பார்க்க கூடாது. நான் இங்க வா, இங்க உன்னை வச்சுக்கிறேன்.
உள்ளூருக்காரனே நம்மள ஒரு வகையை ஏமாத்த முடியாது. இதுல அசலூர்கார மொட்டையில வந்து நிக்கிது காசு கொடு வாசு கொடுன்னு. இங்க வாடி மொட்டை, உனக்கு இதுக்கு விளக்க மாத்தக்கட்ட பிய்ய இங்க வா, இங்க உன்னைய வச்சுக்கிறேன். இதை நம்பி நான் குண்டான வேற தூக்கிட்டு வந்துட்டேன் போ. அத்தடி அத்தடி அத்தடி, என்னது இது சுளீர்னுங்குது? யாத்தி நான் என்ன செய்வேன்? நட்டுவா களியில கடிச்சு புடிச்சு. அத்தே நான் என்ன செய்வேன்? காலு வலி தாங்க முடியலையே. ஆத்தாடி ஆத்தாடி, நான் என்ன செய்வேன் என்ன செய்வேன்? எனக்கு உசுறு போற வலி வலிக்குதே. பங்கசா எட்டி பங்கசா, அடியில என்னது இது? இங்கனக்குள்ள உட்கார்ந்துருக்க குப்பைக்குள்ளையும் செத்தைக்குள்ளையே உட்கார வேற இடம் இல்லாமல் அங்கனக்குள்ள தெரியுற. முட்டைக்கறி முட்டைக்கறி முட்டைக்கறி, எனக்கு உசுறு ஓர வலி வலிக்குதுடி முட்டைக்கறி. அடியில என்னடி ஆச்சு? வாச கூட்டிக்கிட்டு இருக்கையில நட்டுவாக்களி கடிச்சு புடிச்சடி, என்னால தாங்க முடியல, எனக்கு மூச்சு வாங்குது. யாத்தி நான் என்ன செய்வேன்? நட்டுவாக்களி கடிச்சு புடிச்சா. அடி பேதியில ஓவாலே உனக்கு மட்டும் எங்கே நாடி வர்ற எப்படி? ஐயோ இப்ப என்ன செய்யறது? எனக்கு கையும் ஓடல காலும் ஓடலையே. தண்ணி தண்ணி மய மயக்கமா மயக்கமா வருது தண்ணி. இல்ல அடி பங்கசா, ஐயோ ஐயோ என்ன இப்படி மயக்கம் போட்டு கிடக்க? அடியில அடி பங்கசா, அடி வெனகாரி, இப்ப என்னடி செய்யறது? நான் யார போய் கூப்பிடுவேன்? பார்வதியோ, அடி பார்வதி, அடியாளா செகுட்டு செருக்கியலுக்கு காது கேக்குதா? அடி பார்வதி, அடி பாவாட, அடியாளா பங்கசா, அடி பங்கசா, இரு நான் போய் தண்ணி இல்லையாரே பங்கசா.